ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நான் இப்போ வந்து மருதம்புத்தூர்லேருந்து இப்போ நான் வந்து குன்னத்தூருக்கு தான் போக போகிறேன். எதுக்காண்டி போக போகிறோன்னா, தைப்பூசத்தன்னைக்கு தான் போயிட்டுருக்கேன். தைப்பூசத்துக்கு எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து திருச்செந்தூர் போகிறோம். குன்னத்தூரில் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்ஜினியரான ஆட்டோ கேட்டு ஆட்டோவில் தார்ப்பா கட்டிட்டு குன்னத்தூரில் இருக்காங்க. நீ நேராக வந்துடு சொன்னாங்க. திடீர் பிளான் தான். அப்புறம் தைப்பூசத்தன்னைக்கு மதியம் தான் இப்போ நான் வந்து எங்கள் ஊர் ஃப்ரீ பஸ்ஸில் தொண்டர் சன்னதி முன்னே ஸ்டாப்பில் இறங்குவேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை குன்னத்தூர் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம திருச்செந்தூர் ட்ராவல் வீடியோ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ குன்னத்தூர் வந்தோடனே இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியோட திருச்செந்தூர் கிளம்பியாச்சு. எங்கள் சித்தி, சித்தப்பா, அத்தை, அப்புறம் என் தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆட்டோவில் தார்ப்பா போட்டு போகிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஜாலியாக எல்லோரும் மொத்தமாக உட்காந்து பேசிகிட்டே வந்தோம் அங்கே வரைக்கும். நாங்கள் வந்து சாயங்காலம் போல் தான் கிளம்புனோம். 4 மணிக்கிட்ட தான் நாங்களே கிளம்புனோம். ஏன்னா சாயங்காலம் வந்து தங்கத்தேர் பார்க்கலான்ட்டு பிளானு. ஏன்னா தைப்பூசத்துக்கு போகிற பிளானே இல்லை. வேண்டாம், இந்த வருஷம் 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 எப்போதும் போவோம், இந்த வருஷம் போகலான்னு நினச்சிருந்தோம். அப்புறம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் சாயங்காலம் தான் கிளம்புனோம், 4 மணிக்கு மேலே. சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். எங்கள் அத்தை பொண்ணு, அப்புறம் என் தங்கச்சி எல்லாருமே ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் திருச்செந்தூர் போகிற வழியிலலாம் பாருங்கள், இந்த இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மழை வெள்ளத்தில் வயல் ஃபுல்லாக வம்பாயிருச்சு. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. வயக்காடே தெரியாமல் மண்ணெல்லாம் அப்படியே மூடி போய் இருந்துச்சுங்க. ரோடெலாம் பேந்து அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தைப்பூசத்து அன்னைக்குமே எல்லோரும் நடந்து வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒருத்தங்கெல்லாம் வேல் குத்திருக்காங்க. வேல் குத்திட்டு டான்ஸ் ஆடிட்டு வராங்க. வேல் குத்திருக்கு பெருசாக, ஆனால் ஆடிக்கிட்டு வச்சுட்டு வராங்க. ஆனால் எங்களுக்கு பார்க்கறதுக்கு பயமாக இருந்துச்சு. பாருங்கள், மழை வந்து அந்த மழை வெள்ளத்தில் வந்து எப்படி அரிச்சிட்டு போயிருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் நாங்கள் சாப்பாடெலாம் பண்ணி கொண்டு போயாச்சு. புளியோதரை பண்ணி கொண்டு போயிருக்கோம். இப்போ நம்ம திருச்செந்தூர் போகிறோம். திருச்செந்தூர் போயிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் தைப்பூசத்துக்கு வந்து நாங்கள் எப்போதுமே மண்டபம் கேட்போம், நாடார் மண்டபம். அந்த மண்டபத்தில் தான் எப்போதுமே நாங்கள் ஸ்டே பண்ணுவோம். அந்த மண்டபம் வந்து ஃபுல்லாகிடுச்சி. தங்குறதுக்கு இடம் இல்லை. யாரோ ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டாங்க. அதனால் not allowed சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செட்டியாபத்து ஐந்து வீட்டு சுவாமி கோயிலில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம்.
செட்டியாபத்து கோயிலில் தங்கிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேயுமே எல்லாருமே அன்னதானம் பண்ணுறவங்க அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அங்கே காலையிலே குளிச்சுட்டு அப்புறம் கொலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போனோம். முத்தாரம்மன் கோயிலில் எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து வன திருப்பதிக்கு போனோம். வீடியோ வந்து லென்த்தாக தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் என் வீடியோ பாருங்கள். என்னோடய வீடியோவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம திருச்செந்தூருக்கு போகலாம்.
அப்போ நம்ம மயில் கவனிலாம் பார்த்துருப்பாங்க எல்லாரும். பஸ் வருது.
சாமி கண்ணை மூடி. எல்லாரும் திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக நடந்து வரவங்க என்னென்னா துண்டு வச்சு கண்ணை இறுக்கி கட்டிட்டு நடந்து வராங்க. ஒரு சிலவங்க ரிலேட்டிவ் அவங்க சொந்தக்காரங்க கை பிடிச்சி கூப்பிட்டு வராங்க. ஒரு சில பேர் தன்னாலே துண்டை கட்டிட்டு தனியாகவே நடந்து வராங்க. வண்டி கார்லாம் எவ்வளோ வருது, அதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. எல்லோரும் வேல் குத்தி வர்றதை நான் பார்த்துருக்கேன். பறவை காவடி அப்படி குத்திட்டு வர்றதை நேர்த்திக்கடன்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் கண்ணை துண்டை வச்சு இறுக்கி கட்டிட்டு நடந்து வரதை இதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது தான், யாருக்கும் தெரில. அதனால் பாருங்கள், ஒருத்தங்க எப்படி வேல் குத்திருக்காங்கங்க. 3 பேர் ஒன் போல் ஓடி வராங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. எப்பா எப்படி இப்படி ஓடி வராங்க, வலிக்காதா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். இப்போ பாருங்கள், வாங்க நம்ம திருச்செந்தூர் போகலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூருக்கு நடந்து வரவங்க ஃபுல்லாக பாத யாத்திரையாக நடந்து வரவங்க ஃபுல்லாக செப்பல், பாத யாத்திரைக்குன்னு தனியாக செப்பல் வச்சுருக்காங்க. அந்த செப்பல் ஃபுல்லாக அந்த ஆர்ச்சு பக்கத்துலேயே கழட்டி போட்டாங்க. இதுதான் திருச்செந்தூர் நுழைவு வாயில். இதுக்கப்புறம் ஃபுல்லாக திருச்செந்தூர் பக்தராக தான் போயிட்டு இருந்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரே டிராஃபிக் தான், வண்டி ஃபுல்லாக லைனில் நின்றுச்சு. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போனோம். பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்க்கலாம்.
கடற்கரை கிட்ட போயிட்டோம்னா
மணி எத்தனை? பக்கத்துல வர வர பத்தியா?
எங்க இருக்கு?
எங்க? அந்த ட்ரெயின் இந்தா.
நிக்கி பாரு. அதான் நிக்கி பாரு.
ஆமா ஆமா ஆமா.
தெரியுதா?
இதுதான் ரயில்வே ஸ்டேஷன்.
அப்படியா? ரயில தான் காணல.
அங்க நிக்க தள்ளி.
இப்போ திருச்செந்தூர் கோவில் பக்கத்தில் வந்தாச்சு. வண்டி ஃபுல்லாக ஒரே டிராஃபிக் தான். வண்டிலாம் நகரவே முடியலை, கஷ்டப்பட்டு தான் வந்துச்சு. டிராஃபிக் போலீஸ் தான் அங்கே போங்க இங்கே போங்கன்னு சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. தைப்பூசம் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போகிறவங்க போய்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வண்டி பார்க் பண்ணலான்னு ஒரு இடத்துக்கு வந்தோம். அந்த இடத்துல வந்து பார்க் பண்ண முடியல. அப்புறம் நாங்கள் நேராக கடற்கரைக்கிட்ட வண்டியை பார்க் பண்ணலான்னு போயிட்டோம். இந்த ஆர்ச் பக்கத்தில் வந்தோம். இந்த ஆர்ச் பக்கத்தில் ரைட் சைடாக பார்க் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே விட போயிருந்தோம். அங்கே விட போனோம்னா ஏகப்பட்ட டிராஃபிக், வண்டி போகவே முடியல. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு அவ்வளோ தூரம் நடந்து போகணும். அதுக்கு பதிலாக நம்ம கடற்கரைக்கிட்டே போயிடலாம் அப்படின்ட்டு இப்போ நம்ம வந்து கடற்கரை பக்கத்தில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. வந்து சேர்றதுக்கே மணி 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் பிள்ளைங்க எல்லோரும் அங்கே கடையை பார்க்கோம் இங்கே கடையை பார்க்கோம், இது வாங்கணும் அது வாங்கணும் எல்லோரும் ஒரே பிளானு. அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். வண்டி பார்க் பண்ணுற இடம் இல்லை. நான் ஒரு பக்கத்தில் இறங்கி வண்டி எதுவும் வந்துடாமல் நான் வண்டியை திருப்பி வரேன், நீ அந்த பக்கம் நின்று அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் அந்த பக்கம் தான் நின்னேன். அதுக்கப்புறம் வந்து தான் வண்டியை விட்டாங்க. இந்த வண்டி தான் நாங்கள் வந்த வண்டி, யூபி கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரனோட வண்டி. இந்த வண்டியில் தான் நாங்கள் எல்லோரும் வந்தோம். இடம் பிடிக்கலன்னா வண்டியே இடமே கிடச்சிருக்காது. பார்க் பண்ணுறதுக்கு சுத்தமாக இடமே இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. இந்த சைடு தான் வண்டியை நிப்பாட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ தங்கத்தேர் பார்க்கலான்னு தான் நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்குள்ள வீடியோவை பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வீடியோ உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.